வணக்கம். மகரம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதின்மூன்றாம் தேதி முடிவதற்குள் இந்த வார காலகட்டத்தில் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்று பார்ப்போம். கிரகங்களின் இருப்புகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்றும் ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதமான அருமையான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் மிகவும் வலுவாக சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திரன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி என கிரகநிலைகளில் பல்வேறு வகையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக அமைகிறது. ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை இன்னும் சற்று ஆழமாக ஆராய்ந்து பார்க்கின்றபோது முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஐந்திலிருப்பது அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான அமைப்பாக கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், பணரீதியாக சந்தித்து வந்த சிக்கல்கள், சிரமங்கள், சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் போன்ற அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குருபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான சிரமங்கள் குறைந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. இதை உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்வதற்கான யோகங்களும் உண்டு. guru peyarchi துவங்கிய உடனே மிகச்சிறப்பான மாற்றங்கள் கிடைக்குமென்று பலர் சொன்னார்கள். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் எந்தவிதமான நன்மைகளும் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வாரத்தில் மிகச்சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் குருபகவான் மட்டும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தவில்லை, பல கிரகநிலைகளுடன் சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாமிடத்தை வலுப்படுத்துகிறார். இது குறிப்பிடத்தக்க மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பாசமும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மனவருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் குறைந்து உறவுகள் மேம்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதால் தந்தை வழி உறவு முறைகளிலும் தாய்வழி உறவு முறைகளிலும் சிறப்பான அணுகுமுறைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உறவுகள் பலப்படுவதால் கண்டிப்பாக மிகச்சிறப்பான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. சில விஷயங்கள் பொறுமையாக நடைபெற்றாலும் கூட அவற்றில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் குடும்ப ரீதியான நிகழ்வுகளில் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய ராசிநாதனான ராசியின் அதிபதியான சனி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவானின் சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசி ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானம் மற்றும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான தடைகள் இந்த வாரத்தில் விலகுகிறது. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தொழில்துறை அமைகிறது. சனி பகவான் இரண்டாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்றிருந்தாலும் கூட குருபகவான் வலுவாக லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுடைய உழைப்பிற்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் உத்தியோகம் ரீதியாக நிரந்தர வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு எதிராக மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ பல சூழ்ச்சிகளை செய்தாலும் அவற்றை எண்ணி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அவை அனைத்துமே முறியடிக்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பதை ராசிக்கு இரண்டாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவும் உறுதி செய்கிறார்கள். எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளான சனி குரு பெரும்பாலும் சாதகமாக வளம் வந்து கொண்டிருப்பது கண்டிப்பாக மிகச்சிறப்பான அருமையான அற்புதமான வளர்ச்சிகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே வியாபாரத்துறை தொழில்துறையில் உங்களுடைய திட்டங்களை ஸ்மார்ட்டாக செயல்படுத்தி அதன் பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு மூன்றாமிடத்திலும் ஞானகாரகராக மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. ராகு மூன்றிலிருப்பதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து வந்த பல காரிய தடைகள் உடைத்தெறியப்படுகிறது. கேது ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திலிருப்பது மட்டுமில்லாமல் குருவின் சுபபார்வையும் கேதுவின் மீது பலமாக அதீதமாக விழுவதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான தடைகள் இடர்பாடுகள் விலகுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவேதான் நிழல் கிரகங்களின் சாயாகிரகங்களின் அமைப்பு காரணமாக நிஜ வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் மிகவும் வலுவாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்றிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது.
எனவே இந்த நேரத்தில் விவசாயம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலும் அவற்றை முன்கூட்டியே மிகச்சிறப்பாக திட்டமிட்டு கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றங்கள் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பொதுவாகவே செவ்வாய் பகவான் நான்காமிடத்திற்குள் சஞ்சரிக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் தற்போது செவ்வாய் பகவான் நான்காமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை குருவுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் புத்திகாரகரான கல்விகாரகரான புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெறுகிறார். வித்தைகாரகரான புதனின் அமைப்பு இரண்டு நிலைகளிலுமே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கிறது. எனவே கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நினைக்கக்கூடிய உயர் கல்வி ரீதியான பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்லூரியில் பயில்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. கல்வி சார்ந்த பணிகள் சுகமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. சுமையாக இல்லாமல் சந்தோஷங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அறிவாற்றலை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் உடைத்தெறியப்படுகிறது. குருசுக்கிரயோகத்தின் காரணமாக மிகவும் வலுவான சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய யோகங்கள் கலைத்துறையில் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று பல்வேறு வகைகளான ஆதங்கங்கள் விலகி மிகவும் சிறப்பான வளர்ச்சிகள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. இது மட்டுமில்லாமல் அரசியல் ரீதியான பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்பாராத அமோகமான சிறப்பான சூழ்நிலையானது அரசியல் ரீதியான பணிகளில் அருமையான மாற்றங்களை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அமைகிறது என்பதே யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் திட்டமிடக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. கடமையும் கண்ணியமும் கட்டுப்பாடும் என செயல்படக்கூடிய உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் அரசியல் ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமான கிரகங்களுக்கெல்லாம் பிறப்பிடமான முடிவும் முதலுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் ஐந்தாமிடத்திலிருந்தாலும் ஆறாமிடத்திலிருந்தாலும் அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சூரியனின் இந்த மாதிரியான அமைப்பால் தந்தை வழி உறவுமுறைகள் பலம் பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. உறவினர்களுக்கு இடையே இருக்கின்ற மனவருத்தங்கள் விலகும். அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். கடன் சார்ந்த தொந்தரவுகளை குறைப்பதற்கான பல்வேறு வகையான நல்ல வழிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் பிதூர்காரகராக இருக்கக்கூடிய சூரியன். மனோகாரகரான மாதூர்காரகரான சந்திரனை பொறுத்தமட்டில் இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு என பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணிக்கப் போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாற்றங்களை பெறுவதால் நன்மை தீமைகள் கலந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை தவிர்த்து நன்மைகளை நிறைந்து பெற நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.